வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். இந்த வீடியோல ஒரு சிம்பிளான சக்தி வாய்ந்த பயிற்சி உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போறேங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்கான இலக்குகளை அடைவதற்கான பயிற்சிங்க இது. இந்த பயிற்சியை தொடர்ந்து 21 நாள் நீங்க செய்து வரும்போது உங்க இலக்குகளை உங்களால அடைய முடியுங்க. இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நீங்க முதல்ல ஒரு இலக்கு தான் தேர்ந்தெடுக்கணுங்க. அது உடல் ஆரோக்கியம் சம்பந்தமா இருக்கலாம், இல்ல உறவுகள் ரீதியான விஷயங்களா இருக்கலாம், இல்ல பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்களா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாங்க. ஆனா ஒரு இலக்கை தான் நீங்க தேர்ந்தெடுக்கணும் முதல்ல. இந்த பயிற்சியின் மூலமாக அந்த இலக்கை அடைஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த இலக்கை தேர்ந்தெடுத்து இந்த பயிற்சியை பயன்படுத்தி அந்த இலக்கையும் நீங்க அடைய முடியுங்க. இந்த பயிற்சியை இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க பண்ணணுங்க. இந்த பயிற்சிக்கு இந்த மாதிரி ஒரு A4 ஷீட்டை நீங்க பயன்படுத்தணுங்க. இந்த A4 ஷீட்ல உங்க இலக்கை ஏற்கனவே நீங்க அடைஞ்ச மாதிரி இதுல எழுதணுங்க. குறிப்பா பிரபஞ்சத்துக்கு நன்றி உணர்வை வெளிப்படுத்தி எழுதணும். ஒரு அஃபர்மேஷன் மாதிரி நீங்க இதுல எழுதணுங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய மாத வருமானம் 50,000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். நீங்க 1,00,000 ரூபாய் மாத வருமானமா வேணும்னு நினைக்கிறீங்க. அதுதான் உங்களுடைய இலக்குன்னு நீங்க நிர்ணயித்ததுக்கு அப்புறம் இந்த A4 ஷீட்ல அதை எப்படி தெரியுமா நீங்க எழுதணும்? எனக்கு 1,00,000 ரூபாய் மாத வருமானம் கிடைத்ததற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு 3 தடவை அதை நீங்க உணர்வுபூர்வமா எழுதணுங்க. அதை எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த ஷீட் அப்படி கையில வச்சுட்டு கண்களை மூடி 2 நிமிஷத்துக்கு அந்த இலக்கை அடைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன மாதிரி நபரா இருப்பீங்கன்றத காட்சிப்படுத்தல் பண்ணணுங்க. உணர்வுபூர்வமா காட்சிப்படுத்தல் பண்ணணும். உற்சாகம், உத்வேகம், நம்பிக்கை, நன்றி உணர்வை அதிகமா வெளிப்படுத்தி அந்த இலக்கை அடைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன மனநிலையில இருப்பீங்க அப்படிங்கிறத நீங்க உணர்ந்து நீங்க அதை காட்சிப்படுத்தல் பண்ணணுங்க. அதுக்கப்புறம் அந்த A4 ஷீட்டை நீங்க படுக்கிற தலகாணி கடியில வைக்கணுங்க. நீங்க தலைக்கு வச்சு படுப்பீங்களா, அந்த தலகாணி கடியில வைக்கணும். குறிப்பா பாத்தீங்கன்னா உங்க தலகாணி உரை கடியில நீங்க வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் அந்த தலகாணியில தலை வச்சு நீங்க படுத்துருங்க. நீங்க தலகாணியில படுத்ததுக்கு அப்புறமும் நீங்க என்ன இலக்கை அடையணும்னு நினைச்சீங்களோ அந்த இலக்கை அடைஞ்ச மாதிரி 2 நிமிஷத்துக்கு காட்சிப்படுத்தல் பண்ணிட்டு அப்படியே படுத்து தூங்கிடுங்க. காலையில பெட்ல இருந்து எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியும் நீங்க பெட்ல படுத்துட்டு இருப்பீங்களா, அந்த தலகாணியில தலை வச்சு, அப்பயும் 2 நிமிஷத்துக்கு நீங்க காட்சிப்படுத்தல் பண்ணணுங்க. அந்த இலக்கை அடைஞ்சதுக்கு அப்புறம் என்ன மாதிரி நபரா இருப்பீங்க, என்ன உணர்வுகளை அந்த காலகட்டங்களை நீங்க வெளிப்படுத்துவீங்களோ அது எல்லாத்தையுமே நீங்க வெளிப்படுத்தணுங்க. உணர்வுபூர்வமா காட்சிப்படுத்தல் அந்த 2 நிமிஷம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கண்களை திறந்து நீங்க அன்றாட வேலைகளை பார்க்க ஆரம்பிங்க. இந்த பயிற்சியில என்ன தெரியுமா நடக்குது? இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க பாசிட்டிவான இன்டென்ஷனை வெளிப்படுத்துறீங்க. அந்த இலக்குகளை அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையை நீங்க வெளிப்படுத்துறீங்க. குறிப்பா உணர்வுபூர்வமா காட்சிப்படுத்தல் பண்ணும்போது அது ஆழ் மனதுல பாசிட்டிவான தாக்கத்தை ஏற்படுத்துங்க. நீங்க A4 ஷீட்ல உங்க இலக்கை எழுதி வச்சிருக்கீங்க பாருங்களேன், அது கூட பாசிட்டிவான எனர்ஜி தாங்க. ஏன்னா அந்த பிரபஞ்சத்துல எல்லாமே எனர்ஜி தான். அந்த A4 sheet என்ன பண்றீங்க, உங்க தலகாணி கடியில நீங்க வச்சுட்டு நீங்க படுத்து தூங்குறீங்க. நீங்க தூங்கும் போது என்ன நடக்குது தெரியுமா? உங்க பிரெயின் ஆல்பா, தீட்டா, டெல்டா நிலையில அது செயல்படுங்க.
அந்த மாதிரி ஒரு தன்மையில உங்க பிரெயின் செயல்படும் போது உங்க ஆழ் மனதில் அப்பதாங்க மாற்றங்கள் ஏற்படுத்த முடியும். நீங்க தலகாணி கடியில எழுதி வச்சிருக்க அந்த இலக்கினுடைய அந்த பாசிட்டிவான தாக்கம் நிச்சயமாக உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அதே மாதிரி காலையில நீங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க காட்சிப்படுத்தல் பண்றீங்க, அந்த இலக்கை ஏற்கனவே நீங்க அடைஞ்ச மாதிரி உணர்வுபூர்வமா நீங்க காட்சிப்படுத்தல் பண்றீங்க பாருங்களேன். அது எல்லாமே பாசிட்டிவான நம்பிக்கைகள் உங்களுடைய ஆழ் மனதுல இருக்குங்க. அதுக்கப்புறம் காலையில இருந்து இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களால உற்சாகமாக உங்களுடைய அன்றாட வேலைகளை பார்க்க முடியுங்க. காரணம் என்ன தெரியுமா? உங்களுக்குள்ள பாசிட்டிவான நம்பிக்கைகள் இருக்குங்க. அந்த பாசிட்டிவான பதிவுகள் நேர்மறையான எண்ணங்களை வெளிப்படுத்தி உங்களை உற்சாகப்படுத்துங்க. சவாலான சூழ்நிலைகள், இக்கட்டான மனிதர்கள் உங்க வாழ்க்கையில வந்தாலும் உங்க இலக்கை குறிக்கோளா வச்சு அதை சார்ந்த விஷயங்களை நீங்க ஈடுபட ஆரம்பிப்பீங்க. தேவையில்லாத விஷயங்களை நேரம் செலவிடாமல் இலக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆக்கப்பூர்வமா உங்க வாழ்க்கையில நீங்க செயல்படுவீங்க. ஒரு 21 நாள் இந்த பயிற்சியை தவம் மாதிரி பண்ணுங்க. காலையில எழுந்ததுல இருந்து இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி வரைக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு பாசிட்டிவா இருக்க முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு பாசிட்டிவா இருங்க. சில பேர் பாத்தீங்கன்னா காலை மற்றும் இரவு பயிற்சி பண்ணும்போது உற்சாகமா இருப்பாங்க. ஆனா மற்ற நேரம் நம்பிக்கை இழந்து காணப்படுவாங்க. அன்றாட வாழ்க்கையில சில சவால்கள் வரும்போது தன்னம்பிக்கை இழந்துருவாங்க. அப்படி இல்லாமல் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க அந்த நாள் முழுவதும் பாசிட்டிவா இருக்கீங்கன்றது ரொம்ப அவசியங்க. 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை உங்க மொபைல் அலாரம் வச்சுக்கோங்க. உங்களுடைய விழிப்புணர்வு அந்த நேரம் அதிகப்படுத்துங்க. என்ன மாதிரி எண்ணங்கள், உணர்வுகளை நீங்க வெளிப்படுத்துறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிக்க ஆரம்பிங்க. அந்த இலக்குகளை நீங்க அடைஞ்சதுக்கு அப்புறம் என்ன மாதிரி நபரா நீங்க இருப்பீங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு நிமிடமும் நீங்க உணர்வு பூர்வமா அதை உணரணுங்க. அந்த உற்சாகம் தான் அந்த இலக்கை உங்களுக்கு ஈர்த்து கொண்டு வரும். அப்ப அடிப்படையா நீங்க என்ன தெரியுமா புரிஞ்சுக்கணும், பிரபஞ்சம் உங்களுக்கு சாதகமாக செயல்படுது, உங்களை எல்லையற்ற விதமா நேசிக்குது, உங்களுக்கான இலக்குகளை அது நிச்சயமா உங்களுக்கு கொண்டு வந்து தருங்கிற நம்பிக்கை நீங்க எக்காரணத்தை கொண்டு இழந்துடக்கூடாதுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து 21 நாள் நீங்க இந்த பயிற்சியை செய்யும் போது பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வருங்க. கதவுகள் திறக்கும், வாய்ப்புகள் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். உங்க இலக்குகளை அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகங்க. ஒருவேளை 21 நாள் ஆகியும் உங்களுக்கு இலக்கை அடைய முடியல அப்படின்னா தொடர்ந்து அடுத்த சில நாட்கள் நீங்க பண்ணுங்க. நம்பிக்கையோட இந்த பயிற்சியை பண்ணுங்க. நிச்சயமாக பிரபஞ்சம் உங்க இலக்குகளை உங்களுக்கு கொண்டு வந்து தருங்க. இந்த பயிற்சியின் மூலமாக உங்க இலக்கை நீங்க அடைஞ்சதுக்கு அப்புறம் A4 ஷீட்ல ஏற்கனவே உங்க இலக்கை நீங்க எழுதி வச்சிருக்கீங்கல்ல, அந்த A4 ஷீட்டை ஓடுற நீர்ல நீங்க அதை அப்படியே போட்டுருணுங்க. அதுக்கப்புறம் பிரபஞ்சத்துக்கு உணர்வுபூர்வமா நன்றி சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் அடுத்த இலக்கை நீங்க நிர்ணயித்து இந்த பயிற்சியின் மூலமாக அதை அடைவதற்கான முயற்சிகள் எடுக்கலாம். உங்க எல்லாருக்கும் நம்பிக்கை தர மாதிரி ஒரு விஷயத்த சொல்லவா? சில வருடங்களுக்கு முன்னாடி பொருளாதார ரீதியா நான் ரொம்ப சிரமத்துல இருந்தேங்க. அப்ப காலை மற்றும் இரவு தொடர்ந்து இந்த மாதிரி காட்சிப்படுத்தல் பயிற்சி தாங்க நான் செய்து வந்தேன். காலையில நான் எழுந்ததுல இருந்து இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் நம்பிக்கை இழக்கலைங்க. எவ்வளவு சவால்கள் என்னை சுற்றி இருந்தாலும் பிரபஞ்சத்தின் மேல தீர்க்கமான நம்பிக்கையோட இருந்தேங்க. என்னுடைய இலக்குகளை நான் ஏற்கனவே அடைஞ்சிட்டேங்கிற மனநிலையில தான் நான் வாழ்ந்தேங்க. உற்சாகம், உத்வேகம், நம்பிக்கை இதெல்லாம் நான் இழக்கவே கிடையாதுங்க. தொடர்ந்து நான் காட்சிப்படுத்தல் பயிற்சியை நம்பிக்கையோடு செய்து வந்ததுனாலதான் மிகப்பெரிய மாற்றங்கள் என் வாழ்க்கையில வந்ததுங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நான் என்னென்ன விஷயங்கள்லாம் இழந்தனோ பொருளாதார ரீதியா அதெல்லாமே ரெட்டிப்பா எனக்கு கிடைச்சதுங்க. சில வாரங்களுக்கு முன்னாடி ஜூம் கன்சல்டேஷன்ல ஒரு நபர் அவருடைய பிரச்சனைகளை என்கிட்ட சொன்னாருங்க.
நிறைய பேர்கிட்ட அவர் கடன் கொடுத்திருக்காருங்க. கொடுத்த பணம் எதுவுமே பல வருடங்களா அவருக்கு வரவே கிடையாதுங்க. ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலையில இருக்கிறதா என்கிட்ட சொன்னாரு. அப்ப அவர்கிட்ட நான் ஒரு அட்வைஸ் பண்ணேங்க. காலை மற்றும் இரவு உங்க இலக்குகளை அடைஞ்ச மாதிரி நீங்க காட்சிப்படுத்தல் பண்ணுங்க, உணர்வுபூர்வமா பண்ணுங்க. அந்த நேரத்துலதான் உங்களுடைய ஆழ் மனதில் நீங்க மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அதே மாதிரி நாள் முழுவதும் காலையில எழுந்ததுல இருந்து இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி வரைக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க பாசிட்டிவா இருக்க முடியுமோ பாசிட்டிவா இருங்க. குறிப்பா உங்க இலக்குகளை அடைஞ்ச மாதிரி ஒரு மனநிலையில இருங்க. உங்ககிட்ட கடன் வாங்கினவங்க எல்லாருமே அந்த பணத்தை திரும்ப கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன மாதிரி ஒரு நபரா இருப்பீங்க, என்ன மாதிரி உணர்வுகளை நீங்க வெளிப்படுத்துவீங்களோ அதெல்லாத்தையும் வெளிப்படுத்தி ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோட நீங்க வாழுங்க அப்படின்னு சொன்னீங்க. அவரும் சில நாட்கள் இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்து வந்தாருங்க. ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோட இருந்தாரு. என்ன தெரியுமா நடந்திருக்கு? பல வருடங்கள் அவர் கேட்டும் பணம் கொடுக்காத நபர்கள் வாலண்டியரா அவங்களே வந்து பணத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை போன்ல என்கிட்ட சொல்லி அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாருங்க. அடுத்த வாரம் மிகப்பெரிய ஒரு தொகையை இவர்கிட்ட கடன் வாங்கினவர் திரும்ப கொண்டு வந்து தரேன்னு சொல்லியிருக்காரு போலங்க. ரொம்ப உற்சாகத்தோட இந்த செய்தி என்கிட்ட சொன்னாரு. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்லயும் இருக்கலாங்க, நம்பிக்கை இழந்துடாதீங்க. இப்ப நான் சொல்லிக் கொடுத்த இந்த பயிற்சியை, இதை பில்லோ டெக்னிக்னு சொல்லுவாங்க, தொடர்ந்து 21 நாள் நம்பிக்கையோட நான் சொன்ன மாதிரியே நீங்க பண்ணுங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்குங்க. காரணம் என்ன தெரியுமா? பிரபஞ்சம் எதிர்பார்க்கறது எல்லாமே நம்ம உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தணும் தாங்க. இந்த பயிற்சியின் மூலமாக நம்ம என்ன தெரியுமா பண்றோம்? ஹையஸ்ட் ஃப்ரீக்வன்சில நம்ம வைப்ரேட் பண்ணுவோங்க. இதன் மூலமாக நம்ம என்ன விஷயத்தை அடையணும்னு நினைச்சோமோ அதை நம்மளால அடைய முடியுங்க. உங்களை சுற்றி மனிதர்கள் ரொம்ப நெகட்டிவா பேசலாம், உன்னால இதெல்லாம் சாதிக்க முடியாதுன்னு சொல்லலாம். நம்பிக்கை இழந்துடாதீங்க. உற்சாகத்தோட இருங்க, உத்வேகத்தோட இருங்க. இறைவனுடைய அருளால் பிரபஞ்சத்தினுடைய வழிகாட்டுதல் மூலமாக நிச்சயமாக அந்த இலக்கை நீங்க அடைஞ்சிருவீங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இழந்துடாதீங்க. நீ இவ்வளவு நாள் எதற்காக வேண்டி காத்திருந்தாயோ அந்த வேண்டுதல் நிறைவேற போகிறது. நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.